ஹாய், நான் சார். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்றும் சாவச்சேரி வைத்தியசாலையில் நடக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவே கூற இருக்கின்றேன். அந்த குறிப்பிட்ட வைத்தியர் நேர்மையானதும் கண்ணியமானதும் துணிச்சலுமான உடையதுமான அந்த வைத்தியர் இன்று காலை இரண்டு மணிக்கே தன்னுடைய ஆதங்கங்களை தெரிவித்து, அதாவது அவர் விடிய கூறும்போது அவருடைய கருத்து எவ்வாறு இருந்ததென்றால், இவர்கள் தொடர்ந்தும் எனக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், இன்றும் பகிஷ்கரிக்க யோசிக்கிறார்கள் இந்த ஏனைய வைத்தியர்கள், ஆகவே இதனால் நோயாளிகள் பாதிக்கப்படுவார்களாக இருந்தால் நான் வந்து இதை விட்டு, சாவச்சேரியை விட்டு நான் வெளியேற யோசிக்கின்றேன் என்று மிக மன வருத்தத்துடன் தெரிவித்திருந்தார்.
நான் டாக்டர் அர்ச்சுனா. இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து டைம் விடிய காலமாக ரெண்டு மணி. இப்போவும் கோல் ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இல்லாட்ட வாட்ஸ்அப் மெசேஜ் மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ணிக்கிறேன். எனக்கு கோல் எடுத்து இது வரைக்கும் இந்த ஃபே ஃபேஸ்புக் வந்து என் நம்பர் போட்டும், என் மொபைல் நம்பர் என் ஃபேஸ்புக்கில் போட்டும், இது வரைக்கும் எனக்கு ஒரு சிங்கிள் கால் கூட த்ரெட்னிங் கால் வரையில. எனக்கு வந்த எல்லா எல்லா கோலுமே அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் தந்த தார ஆதரவுன்றது வந்து எனக்கு வார்த்தையில சொல்லவே இயலாது. தனித்தனியாக எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லலாம் கிடக்கு. அதில் நான் பொதுவாக ஒரு வீடியோ போடுறேன். நான் இது அவசரமான வீடியோ ஒன்று எடுக்கிறேன். ஏன்னு சொன்னால் என்னால் ஒருத்தரம் பாதிக்கப்படக்கூடாது. என்னால் இவன் நான் ரோட்டில் அடிபட்டு தரம் பரவாயில்லை, என்னால் ஒரு பூனை அடிபடக்கூடாதுன்னு யோசிக்கிறாள் நான். என்னென்றால் யாழ்ப்பாண வைத்தியசாலை இதை இருக்கிற டாக்டர் மயூரன், அதோட இந்த முறை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் எடுத்து, அதாவது வந்து செகண்ட் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிருக்கிற doctor Darshan, doctor Mathivanan surgeon, அது மட்டும் இல்லை டாக்டர் மயூரன், அதாவது எம்ஓ மெடிக்கோ லீகல், நான் சொன்னப்பட்ட சில சில குற்றங்களில் வந்து மாட்டுப்பட்டால் எனக்கு அடித்தால், இவை எல்லாருமா சேர்ந்து, அதோட டாக்டர் இந்திரகுமார், அவர் ஒரு எம்ஓ மெடிக்கல் லீகல், அவருடைய அண்ணாவை பற்றி தான் இன்றைக்கு நான் ஒரு ஸ்பேஸ் ஒன்று ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த குழந்தை பிள்ளைகள் வந்து, அதாவது மலையங்கள்ல இருந்து குழந்தை பிள்ளைகளை கொண்டு வந்து அவைய வந்து ஒரு ஆச்சிரமம் மாதிரி நடத்தி வந்து யாழ் நடத்தி அந்த ஆச்சிரமத்தை வந்து பூட்ட சொல்லி மாண்புமிகு வடக்கு கவர்னர் வந்து போட்டிருக்கிற நியூஸ் ஒன்று என்று ஷேர் பண்ணியிருக்கிறேன் நான். என்னடா நான் இது அவசரமாக போகிற வீடியோ வந்து இப்போ இவர் ஒரு கடிதம் ஒன்று, அதாவது வந்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு ஒன்று ரெண்டு மூணு பேர் ஜிஎம்ஓ என்ற பேரில் டாக்டர்ஸை ஒருத்தரும் பேச வேண்டாம். என்னென்றால் டாக்டர்ஸ் என்று சொல்லி வந்து தாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலில் இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இருக்குன்னா ஒரு மூன்று பேர், அதாவது டாக்டர் இந்திரகுமார் அவருடைய பிரச்சனைகள் வந்து நான் முன் முன் வச்சுட்டேன், அவரை வந்து ஆக்ஷன் எடுத்துட்டு அவர் உண்டு. மற்ற டாக்டர் கமலா ஜெகு என்று சொல்லி அவரோட ப்ரைவேட் சம்பந்தமான பிரச்சனைகள் வழியால் வந்துட்டேன்றது ரெண்டாவது. அதை விட அவரோட ஹஸ்பண்ட் கூட வந்து ஏற்கனவே நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் தேடி பிடிங்க எல்லாத்தையும் உங்களால் இயலும் என்றால் ஏற்கனவே ஒரு குற்றம் சாட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்டால். அதை விட இவ மூன்று பேரும் எனக்கு இன்றைக்கு அடிச்சவே போலீஸ் ஸ்டேஷன் ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா காசோட பணப்பையை பறிச்சவ அதை திருப்பி தரையில் ஃபோனை பறிச்சு ஃபோனை உடைச்சு அதில் இருக்க மெமரி கார்டு எடுத்து உடைச்சு எனக்கு அடித்து போலீஸ் வந்து அதை அவைக்கு சார்பாக அதை வழக்க போட்டு எனக்கு இது சொல்ல தெரியலை. நான் இது அவசரமான வீடியோக்குரிய காரணம் வந்து இவ வந்து இப்போ அவசரமாக தாங்கள் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கைன்னு சொல்லி இன்றைக்கு ஒரு கடிதம் அடித்து அதை வந்து provincial director health service doctor Saman Pathirana sir எனக்கு ஷேர் பண்ணியிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கிறார், தாங்கள் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையை துப்புரவா முடக்கம் செய்து, அதாவது இங்கே பேஷண்ட் வந்து செத்தாலும் வந்து நாளைக்கு காலம் அஞ்சு, அதாவது இன்றைக்கு விடிஞ்சிட்டது, இன்றைய காலம் எட்டு மணிக்கு வந்து அவ என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால், தாங்கள் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை செய்ய போகிறோம் என்று சொல்லி, அதாவது பேஷண்ட் செத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை செய்ய போகிறோம் என்று சொல்லி ஒரு ஊடக அறிக்கை மாதிரி ஒன்று பெற்றிருக்கணும். உண்மையாக ஊடக அறிக்கை ஒன்று பெற்றிருக்கணும். அது வந்து இவன் நாளைக்கு செயற்படுத்தி வினமாக இருந்தால் நாளைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து சாவச்சேரிக்கு வந்து அவசரமாக வார குழந்தை பிள்ளைகளோ வயசு போனாக்களோ அல்லது நோயாளர்களோ வந்து உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து அவ அந்த ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை எனக்கு ஒரு தனி மனுஷனுக்கு எதிராக இவ செய்யணும்ன்றது எனக்கு சரியான கவலை.
காலை இரண்டு மணிக்கு அது வரைக்கும் அவருக்கு ஒரே டெலிஃபோன் கோல்களும் தனக்கு நித்திரையே வரவில்லை என்று சொல்லியிருந்தார். பின்னர் நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது
இனி இருப்போம் ரோட்ல. என்ன வைத்தியசாலைக்கு வந்தா பிடிச்ச எத்தனை அப்புறம் என்ன ஆஸ்பத்திரிக்கு அப்புறம் என்ன சரி என்ன சரி வாங்க ரோட்டு சரி வாங்க ரோட்டு சொல்லுவாங்க. பார்த்த விஷயங்கள் எங்களுக்கு மேல உங்களுக்கு காணாமல தெரியும் தெரியாது எங்களுக்கு. இந்த ஊடகங்கள்ல சமூக ஊடகங்கள்ல வந்த தகவலை பார்த்து தான் நாங்கள் இவ்வளவு பேரும் என்ன விஷயம் கேட்கத்தான் வாரதுக்குனாங்க. ரெண்டு நாளா வைத்தியசாலை மருந்து கொடுக்கப்படலை ரெண்டு ஒரு புறவாட்டை எல்லாரும் சொல்லியிருக்கிறோம். நீங்களும் அந்த தகவலை பரிமாற இருக்கிறீர்கள். அதுக்கு அந்த விஷயம் உண்மையா மக்களை அசௌகரியத்துக்குள்ளாக்கி இருக்கு. அது மாத்திரம் இல்லை, வெளியில வேலை செய்யக்கூடிய வைத்தியர்களுக்கு வருமானத்தையும் கூட்டியிருக்கின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில நாங்கள் ஒன்றே ஒன்று கேட்டுறாங்க, வேலை செய்யறதுக்கண்டு பணியமர்த்தப்பட்ட ஒரு அத்தியட்சகரை உடனடியாக மாத்திரத்துக்கு விரும்ப விரும்புகிறாங்க. யாருமே இவேற்ற கருத்துக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதை அவரை வேலை செய்ய விடுங்க. வேலை செய்து திருப்தி இல்லைன்னா எதிர்காலத்துல பார்க்கணும். இருபது நாளையில பத்து நாளையில ஒரு வைத்தியரை மாத்திரம் விருப்பம் இல்லை. இந்த விஷயத்தை நாங்கள் யாருக்கும் வீதி உள்ளுக்கு வந்தபடியா தகவல் அறிஞ்ச உடனே நாங்கள் வந்து நாங்கள் அந்த விஷயத்தை அவர் சொல்றது, அவர் எங்களுக்கு பொய்யான கருத்துக்களையும் பொய்யான வார்த்தைகளையும் சொல்லி இருக்கிறார். என்னென்னா அது சம்பந்தமா வெளியில இருந்து கொழும்பிலிருந்து உங்களோட ஒரு டிஸ்கஷனுக்காக கொழும்பு அந்த அதிகாரிகள் வந்திருக்க அதோட காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதோட நீங்கள் வேணுமெண்டா கொஞ்சம் நேரத்துக்கு போய் கதைங்க, நாங்கள் இந்த மாற்றம் தொடர்பாக இங்கே கதைக்க வரையில என்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கோம். நம்ம பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இப்படி எங்களுக்கு, அதாவது இந்த பிரதேசத்து மக்களுக்கு பொய்ய சொல்றதை நாங்கள் ஒரு நாளும் விரும்ப இல்லை. ஒரு நாளும் நீங்கள் எங்கட பிரதேசத்துக்கு சேவையாற்றுறதுக்கு யார் எங்களுக்கு நல்ல ஒரு ஆள் வருவாருன்னு நாங்கள் எதிர்பார்த்திருந்தாங்க. அதை நீங்கள் சாதிச்சு காட்டுங்க. எங்களுடைய அதாவது பிரதேச மக்களுடைய பூர்ண ஒத்துழைப்பு இருக்கும். இல்லாட்டி நாங்கள் போன் பண்ணி ஒன்றும் இல்லை, போன் கூட பண்ணல, ரோட்ல நிக்க நிக்கிறீங்க இவ்வளவு ஆட்கள் வந்தது. அந்த வகையில
எல்லாரும் ஒன்று ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சொல்லி சொல்லி தான் இவ்வளவு பேரும் வந்தாங்க.
இல்லை, என்னென்றால் நான் முதலாவது கேட்டுக்கொள்றது வந்து இப்போ எங்களில் பிள்ளை என்று சொல்லி எடுக்கக்கூடியது வந்து நாங்கள் அதாவது பொதுமக்கள் வந்து சேவையை குழப்பினம் என்று சொல்லித்தான் போலீஸ்காரங்களை நடவடிக்கை எடுக்கலாம். ஷோர்ட்டாக சொல்கிறேன் ஒரு டூ மினிட்ஸில். ரெண்டு பேர் டாக்டர் ராமநாதன் சொன்னா நான் வந்து ஹெல்த் செக்ரட்டரி, அதாவது வந்து சுகாதார அமைச்சின் இதால் வந்து நியமிக்கப்பட்டு இங்கே வந்து இங்கோட இருபது நாள் இந்த ஹாஸ்பிட்டல் நான் தான் பூட்டியிருந்தோம். உங்களுக்கு வடிவா தெரியும் நான் சொல்றது நான் வந்து மூன்று நாள் இதெல்லாம் மாற்றிட்டேன்.
கூட்டிட்டு சரி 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 நான் இந்த ஊர்ல இருக்கேன். எல்லாம் ஓப்பன் பண்ணுங்க.
அது சம்பந்தமாக டாக்டர்ஸ் இங்கே வந்து இந்த ஸ்ட்ரைக் பண்ண டாக்டர்ஸில் நூறு விதமான டாக்டர்ஸும் பிரச்சனை இல்லை, எண்பத்தஞ்சு விதமானாக்கள் பயந்து தான் போய் ஒளிஞ்சு நிற்கணும். அங்கே மிச்சம் ஒரு மூன்று நாலு பேர் டாக்டர் இந்திரகுமார், டாக்டர் சமீரன் சொல்லி சிங்கள டாக்டரால் அப்படியே பயந்து தான் இவைய விரட்டி டாக்டர் மயூரன் சொல்லி என்ன கழிச்சு அந்த வீடியோ எல்லாம் போட்டு நீங்கள் பார்த்தீங்க தானே.
ஐயோ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஓ அவர் வந்து பயந்து விரட்டி தான் நாங்கள் கொண்டு விட்டுருக்கணும். இப்போ வந்து எங்கள்கிட்ட பிடி வந்து என்ன கேட்டவர் இன்னொரு புதுசாக ஒரு எம்எஸ்ஐ வந்து அப்பாயின் பண்ண விடுறீங்களாண்டு. அப்போ நான் சொன்னேன் எனக்கு கடிதம் தராமல் என்னால் வெளியால போக இயலாது, நீங்கள் யாரையாவது விடுறான்னு சொன்னா விடுங்க, ஒரு பிரச்சனை இல்லை. அவருக்கு ரூம் கொடுத்தனால் அதே பிறகு அவர் கோவிச்சு கொண்டு போலீஸை கூப்பிட்டு சொன்னார், என்ன தந்த ராஜகாரிய பாதாகரான்னு சொல்லி அது அதுன்னு சொல்லி என்றால் அரசாங்க வே வேலையை வந்து தான் தடுத்தினாண்டு.
அரசாங்கம்
நான் சொன்னேன், நான் ஒன்றுமே தடுக்கிறேன், நான் கொடுக்கணும். இப்போ எனக்கு இப்போ எனக்கு ஏதாவது ஒரு லெட்டர் ஒன்று வந்தால் நான் வெளியே போகணும். மற்றது நான் கொழும்புல அடிச்சு கேட்டேன், கொழும்புல சொன்னேன் என்னை அப்படியே இருக்க சொல்லி. இப்போ நான் எனக்கு அப்பாயின் பண்ண டாக்டராக என்ன போக சொல்லி இப்போ செகண்ட் செக்ரட்டரியாக இருக்கலாம், அல்லது வந்து அடிஷனல் செக்ரட்டரியாக இருக்கலாம், அல்லது டி எம்எஸ் பண்ணா இருக்கலாம். எனக்கு போக சொன்னா நான் போக எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சமத்துக்கு நான் தேவையில்லை. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னா நான் போய் போயிடுவேன், அது வேறு பிரச்சனை.
இல்லை இல்லை ஒரு நாள் நாங்கள் எங்களுக்கு அதான்
நாங்கள் அப்படி போன நாங்கள் வந்திருக்க மாட்டோம்.
அப்ப நான் இது இங்கே நடந்த சனி ஊழல் வாழைகள் அது எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட நாற்பது கடிதம் அடிச்சு கொடுத்துருக்கிறேன். ஏன்னா ஊழல் சம்பந்தமான டாக்டர்ஸ் கன பேர் இங்கே வந்து இதில் ஒர்க் பண்ண உங்களுக்கு கன விஷயம் இருக்கு. நான் வேணுமெண்டா ஹியூமன் ரைட்ஸ் கொடுக்கத்தாலும் இன்றைக்கு வந்த வந்து நான் வந்து மீட்டிங் வச்சு ஹாஸ்பிட்டலில் ஸ்டாஃப்கிட்ட கேட்டவே உங்களோட டாக்டர்ஸ் வேண்டாம்னு சொன்னா கையா எம்எஸ் வேண்டாம்னா கையேற்றுங்கன்னு சொல்லி ஒருத்தருமே கையேற்ற இல்லை. அப்புறம் வேணுமெண்ட் கையேற்றுனா முழு ஸ்டாஃபும் கையேற்றினேன். நான் தான் அதை டிரான்ஸ்லேட் பண்ணினேன். அதே பிறகு அவர் சிங்களத்தில் காய்ச்சி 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 என்ன டிரான்ஸ்லேட் பண்ணு சொன்னா நான் டிரான்ஸ்லேட் பண்ணினா நான் கடைசியாக என்ன கேட்டது வந்து இன்னொரு எம்எஸ் இருக்க வர்றீங்களான்னு. நான் இருக்க வரணும், ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் என்ன போக சொல்றதுக்கு நான் கடிதம் பண்ணணும். இப்படி தான் நீங்கள் இப்போ வெளியே விட்ட விட்டு வெளியே போகணும்னு சொன்னா கடிதம் மட்டும் கொடுக்க தானே வேணும். இல்லை வந்து அடிச்சதுல தோணும். அப்போ கடிதம் கேட்டவ கேட்டு நான் கடிதம் இல்லை, என்ன என்ன இந்த பேர்ல எழுதின ஒரு கடிதமும் இல்லை. அதுக்கு பிறகு நான் இது கேட்டு நான் அதாவது வந்து மற்ற எம்எஸ் அப்பாயின்மெண்ட் பண்றதுக்கு கொழும்புல எடுத்த அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கான்னு கேட்டு நான். அப்படி ஒரு கடிதம் இல்லை. இவ கேட்ட கடிதம் அங்க இருக்கு, இன்னொரு அப்பாயின்மெண்ட் கொண்டு சொல்லி இவ கேட்டிருக்கிறான். அந்த கடிதம் மட்டும் தான் இருக்குது. அங்க இருந்து ஒரு கடிதம் இங்க ஒரு வரைக்கும் இல்லை. இவதான் மாத்த வழி கடிதம். இங்க கேசரன் ஐயா இருக்கட்டும் அல்லது புதுசா வந்தவருக்கு எவ்வளவு காசு கொடுக்கப்பட்டது எனக்கு தெரியாது. நான் கண்ணால காணையில தானே காணாத சொல்லக்கூடாது. ஏதோ நடந்திருக்குது. இவ அனுப்ப வழி கடிதம். அதோட டாக்டர் மயூரநாக்கள் டாக்டர் மயூரநாக்கள் அப்படி கொஞ்சம் பேர் என்ன செய்தேன்னு சொன்னா, இப்ப நான் பெறாட்டி, அதாவது நான் வழியா போவாட்டி வர மாட்டேன்னு நிற்கணும். இப்ப நான் நான் எம்பிபிஎஸ் படிச்சேன்னா நான் துலாம் தான் கேம்பஸுக்கு போனேன். நான் யாழ்ப்பாணத்திலே பிறந்த ஆள். நான் எனக்கு ஒரு பேச நான் நேற்றிரம் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், நான் போறேன் அதே வாங்குவோன்னு சொல்லி அப்படியே மேல வரையில.
அது நீங்கள் போகக்கூடாது. அதுக்காக நாங்கள் வந்து
அதுக்கு பிறகு நான் இந்த வீடியோ எடுத்து பேஷன் பார்த்து கொண்டிருக்கேன். ஒரு பிரச்சனை நடக்குது, நான் தான் பேஷன் பார்த்து கொண்டிருக்கேன். நான் எம்பிபிஎஸ் தான் படிச்சேன். நான் நான் இந்த பேஷன் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு பிரச்சனை இல்லை. என்னோட எல்லா ஸ்டாஃபும் ஒர்க் பண்ணி கொண்டு கொஞ்சம் டாக்டர்ஸ் ஒரு மூணு நாலு பேர் விரட்டி கொண்டே அங்கே வச்சிருக்கேன். நாளைக்கு பின்னர் நாளைக்கு பிறகு அவைக்கு ஆக்ஷன் எடுப்படும். அதை வந்து ஓபிடியை நிப்பாட்டலாம், ஓட்டுவர் எல்லாத்தையும் நிப்பாட்டி, இ டூ எல்லாம் நிப்பாட்டி, அத்தியாவசிய எல்லாத்தையும் நிப்பாட்ட இல்லாது. அதுக்கு எதிராக நீங்கள் நாலு பேர் மனித உரிமை குழுவில் போய் வழக்கு போட்டீங்கன்னா நான் வந்து நாங்கள் இவ டாக்டர் மாதிரி இல்லைன்னு சொன்னா இவன் வேலையை போகும், இல்லாம இல்லை ஆக்ஷன் எல்லாம் நடக்கும். அது அதை பொறுத்த உங்களை பொறுத்தது. பட் ஏதாவது கேட்க இருக்கிறீங்களா சார்? மற்ற நான் இது இது வந்து இப்போ எங்களோட ஈகோர்ல இருக்கிறது வந்து சம்பந்தமான இது வந்து நான் இப்போ மீடியாவுக்கு சொல்லக்கூடாது. நான் வந்து டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஸ்ரீலங்கான்ற ஒரு அசோசியேஷன்ல வந்து ரைட்டர், எழுத்தாளர். அதோட ஸ்ரீலங்கன் கான்ஸ்டிடியூஷன், அதாவது இந்த அரசியல் ஜாப் இருக்கு தானே, அதுல எனக்கு தெளிவான இருக்கு. நான் என்னத்தை நினைக்கிறேனோ அதை நான் சொல்ற உரிமை இருக்கு, அடிப்படை உரிமை இருக்கு. அந்த உரிமை அடிப்படை உரிமையில நான் சொல்றால ஒருத்தரையும் பாதுகாப்படையில, நான் ஒரு பொய்யும் சொல்லல. அது கோர்ட்ஸ் கொண்டு போட்டு கோர்ட்ஸ் தீர்மானிக்க சனம் தாராளமா வடிவா அதில் போய் கோர்ட்டை தீர்மானிக்கும். என்ன நடந்தது சனம் கம்ப்ளைண்ட் பழக்கம். ஒரு நான் கேட்கிற முழுக்க ஒரு இண்டிபெண்டன்ட் கமிஷன், அதாவது வந்து ஒரு சுதந்திரமான ஆணைக்குழு அமைச்சு சனத்தின் பாதிப்பு வராம ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒன்றை செய்யணும்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து சனத்திலிருந்து தாராளமான கம்ப்ளைண்ட் போகும். முழு கலரும் அது உதாரணத்துக்கு கேசவன் ஐயா பயம் நான் சொல்றேன், அவர் பிளவிட்டவர் அடிச்ச கடிதத்தை கூட மூடிட்டான். அதாவது அப்படியான விஷயங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி கொண்டிருக்கோம். இப்போ ஒன்றுண்டா தான் சயம் பயம் இல்லாம வழியால் காய்ச்சி கொண்டிருக்குது. ஒன்று மட்டும் சொல்றேன், நான் எம்பிபிஎஸ் படிச்சேன், மாஸ்டர்ஸ் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சேன். எனக்கு வேலை இல்லை, நான் வெளிநாடு கொடுத்து தயாரா இருக்கேன். நான் எம்எஸ்சி ப்ராஜெக்ட் மேனேஜர் முடிச்சு போட்டு பிஏ எக்ஸாம் எழுதிட்டேன்.
இல்ல இல்ல நீங்கள் அப்படி போனா நாங்கள் கூட வந்திருக்க மாட்டோம்.
எனக்கு போட்ட நான் யோசிக்கிறேன், நான் யாழ்ப்பாணத்துல பிறந்து யாழ்ப்பாணத்துல வந்து நான் யாழ்ப்பாணத்துல வந்து வேற ஒன்று வச்சேன். நான் எந்த கடிதம் இதை வடிவாக கேட்டுக்கணுங்க, எந்த அப்பாயின்மெண்ட் கடிதத்தையும் டிஃபெக்ட்ஸ் அடிச்சு அழிச்சவே நான் பெற விடாம.
அங்கு வைத்தியர்கள் பெரும்பான்மையாக இயங்கவில்லை. ஆனால் அந்த ஊர் மக்கள் ஓரளவுக்கு திரண்டு வந்து எங்களுக்கு இந்த இப்பொழுது பொறுப்பில் இருக்கும் வைத்தியரே வேண்டும் என்ற வகையில் அங்கு எந்த ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபடாமல் பார்த்து கொண்டு நின்றார். இருந்தாலும் அந்த மக்களின் கருத்தின்படி ஏனைய யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அந்த குறிப்பிட்ட டாக்டர் குற்றம் சாட்டிய வைத்தியர்களின் வேண்டுகோளுக்கு அமைய சாவச்சேரி போலீசாரும் கொடிகாம போலீசாரும் அங்கு வந்து அதில் நின்ற ஒருவரை கைது செய்து சென்றார்களாம். அதற்கு பின்னர் ஒரு பத்து பதினோரு மணி வரையும் உள்ளுக்கு எவரையுமே விடவில்லை. அதற்கு பின்னர் அந்த மக்கள் திரண்டு அந்த வைத்தியருடன் கதைத்த விடயங்களை இப்பொழுது ஒளிபரப்புகிறேன், சிறிது கேளுங்கள். இப்பொழுது நீங்கள் அதை கேட்டிருப்பீர்கள். அந்த மக்களும் அந்த வைத்தியர் பக்கமே நிற்கின்றார்கள். அப்ப யாழ்ப்பாணத்தின் நிர்வாகம் உங்களுக்கு தெரியும் தானே. ஒருவர் ஒரு கதிரைக்கு வந்துவிட்டால் தான் தான் அந்த பெரியார் என்ற வகையில் அதை நடத்தி கொண்டே செல்வார். தான் சொல்றதை எல்லாரும் கேட்க வேண்டும். அதை மீறி ஒரு நேர்மையாக ஒருவர் நடக்க வழிகிட்டால் அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் வைப்பார்கள். இந்த வைத்தியர் மீதும் அவர்கள் தாறுமாறான குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். அதைவிட அவர்கள் அந்த வைத்தியருக்கு அடித்தும் இருப்பதாக அந்த வைத்தியர் குறிப்பிட்டிருந்தார். மூன்று வைத்தியர்களின் பெயர்களை சொல்லி அவர்கள் தனக்கு அடித்ததாகவோ போனை பறித்ததாகவோ குறிப்பிட்ட தொகை பணத்தை பறித்து விட்டதாகவும் போலீஸ் ஸ்டேஷனில் தனக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். அவர் சொல்ற கருத்து சரிதான். அவருக்கு அவரின் கீழ் இயங்கும் அந்த வைத்தியசாலைக்கு வந்த சில வைத்தியர்கள் அவரை தாக்கிவிட்டு பின்னர் அவர்கள் போலீஸ் கேஸ் பதிந்திருக்கிறார்கள். அதையும் போலீஸ் ஏற்றுக்கொண்டிருப்பது இது சரியான விடயமாக எனக்கு படவில்லை. அவருடைய கண்ட்ரோலில் இருக்கும் வைத்தியசாலைக்குள் வந்துவிட்டு அவரையே தாக்கிவிட்டு பின்னர் போலீஸில் போய் பதிவுகளை மேற்கொள்ளும் போது போலீஸ் அவர்கள் சார்பில் பதிந்துவிட்டு இந்த தாக்கிய தா அந்த தாக்கப்பட்ட இந்த வைத்தியருக்கு எதிராக வழக்கு பதியப்பட்டுள்ளதாக அந்த வைத்தியரே சொல்கின்றார். அவ்வாறான ஒரு இடத்தில் நான் ஏன் இருக்க வேண்டும் என்றும் அவர் கவலைப்படுகின்றார். அவர் நியாயம்தான், ஒரு நியாயபூர்வமாக ஒன்று நடக்கவில்லை. இது யாழ்ப்பாணத்தில் நடக்கும் வழமை. எனக்கே பல விஷயங்கள் நடந்துள்ளது. குற்றம் செய்தவர் வேறு ஒரு ஆளாக இருப்பார், அதை நான் இந்த யூடியூப்பின் மூலம் வெளிக்கொண்டு வந்திருப்பேன். ஆனால் பின்னர் நான் தான் குற்றம் செய்தேன் என்று அவர்கள் சொல்லுவார்கள். பொய்யாக சிரிச்சு சிரிச்சு பொய்யாக இந்த விவரங்களை சொல்லுவார்கள். அதே போல்தான் இந்த வைத்தியருக்கு நடக்கின்றது. ஆனால் ஒரு நிம்மதி, அந்த மக்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பேர், ஆனால் இன்னும் கன பேர் சேர வேண்டும். அந்த வைத்தியரின் பக்கம் இருப்பது ஒரு சந்தோஷமான விஷயமாக காணப்படுகிறது. இது இன்னும் அந்த மக்கள் அதிகமாக அவருக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும். அவர் பக்கம் எந்த பிழையும் இல்லை என்றுதான் சொல்லப்படுகின்றது. ஆகவே அவரை மாற்ற வேண்டிய தேவை இல்லத்தானே.
ஆகவே மீண்டும் மீண்டும் அவருக்கு மேல் இருக்கின்ற அதிகாரிகள் மீண்டும் மீண்டும் பிளவிடுகிறீர்கள். மீண்டும் மீண்டும் நீங்கள் குற்றத்தை செய்து கொண்டிருப்பதாகத்தான் அவருடைய குற்றச்சாட்டுகளும் சொல்லுகின்றன. உண்மையும் அதுபோல்தான் காணப்படுகின்றது. இது யாழ்ப்பாணத்தின் நிலைமை, அது எனக்கு வடிவாகவே தெரியும். இதற்கு முதலும் இப்படி சேவையாற்றிய பல டாக்டர்ஸ் நேர்மையாக சேவையாற்றியவர் இங்கிருந்து கலைக்கப்பட்ட வரலாறுகள் உண்டு. ஆகவே தயவு செய்து இந்த மேலதிகாரியிடம் நான் கேட்டுக்கொள்வது, அந்த சாவச்சேரியில் பிறந்து அந்த மண்ணிலேயே வளர்ந்து அங்கு ஒரு டாக்டராக வந்து அந்த மக்களுக்கு சேவை செய்வதற்கு வந்திருக்கும் அந்த வைத்தியரை விடுங்க, நிம்மதியாக வேலை செய்ய விடுங்க. அவர்கள் அவரை போட்டு இவ்வாறு குழப்பாதீர்கள், அவர்களுக்கு இவ்வாறு அழுத்தங்களை கொடுக்காதீர்கள். அவர் ஒரு நேர்மையான அதிகாரியாக ஒரு வைத்தியராக சேவையாற்ற தயார் செய்து விடுங்கள். அந்த சாவச்சேரி மக்களை அவர்கள் அவருக்கு அந்த வைத்தியருக்கு உங்களால் முடிந்த அனைத்து ஒத்துழைப்பையும் வழங்குங்கள். அதை விட இந்த யூடியூப் சேனல் என்று சொல்லப்படுபவர்கள் நடிகை வந்தால் அல்லது நடமாடுபவர்கள் வந்தால் போய் வீடியோ எடுத்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களும் சென்று அங்கு நடக்கின்ற நிலைமைகளை வீடியோ எடுத்து உங்களுடைய கருத்துக்களையும் வெளி உலகத்துக்கு கொண்டார் பயப்பட்டு கொண்டிருக்கார்கள். என் மற்ற நிகழ்ச்சிகளுக்கு போய் ஆணழகன் போட்டி, அழகுராணி போட்டி, பாடகர் போட்டி என்றெல்லாம் வீடியோ எடுக்கிற நீங்கள் உங்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கும் இந்த வைத்தியருக்கு இப்படி ஒரு அநியாயம் நடக்கும்போது நீங்களே அங்கால பக்கம் செல்கிறீர்கள் இல்லை. ஆகவே சென்று இதை எல்லா யூடியூப் சேனலும் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். ஆகவே அந்த வைத்தியருக்கு நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். நீங்கள் முடிந்த அளவுக்கும் இந்த மக்களுக்கு சேவை செய்ய இதே சாவச்சேரி வைத்தியசாலையில் நீங்கள் தொடர்ந்தும் கடமையாற்ற வேண்டும். ஆனால் இங்கிருக்கும் மேலதிகாரிகள் உங்களை பற்றி பெட்டிஷன்கள் அது எழுதெல்லாம் போட்டு கொழும்பிலிருந்து உங்களை வர சொல்லி சொன்னால் நீங்கள் ஒன்றுமே செய்யலாதானே, ஏன்னா நீங்கள் அரசு அதிகாரி தானே. ஆனால் முடிந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு நீங்கள் சேவை செய்யுங்கள். உங்கள் துணிவை நான் பாராட்டுகிறேன். இவ்வளவு பிரச்சனைக்கு பிறகும் மிக ஆணித்தரமாகவும் நேர்த்தியாகவும் நேர்கொண்ட பார்வையாகவும் எந்த சலனமும் இல்லாமல் மக்களுடன் உரையாடுகிறீர்கள், மக்களுக்கு சேவையாற்றுகிறீர்கள். அது அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு கலை இடத்திலே நான் உங்களை சந்திப்பேன்.